ரொம்ப அருமையா திருநாவுக்கரசு பெருமான் சொல்வாரு, முன்னை அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அதாவது எனக்கு பரம்பொருள் எப்படி அனுபூதியானார்னா பரமசிவ பரம்பொருளாக அனுபூதி அளித்தார். அதனால அவருடைய அலங்காரங்களைத்தான் நான் தாங்குறேம்மா. பாருங்க, அவருடைய ருத்ராட்சத்தை மேனியில் தாங்குகிறோம், அவருடைய திருநீற்றை மேனியில் தாங்குகிறோம், அவருடைய திருநாமத்தை மனதில் தாங்குகிறோம், அவருடைய அனந்த கல்யாண குணங்களை உணர்வில் தாங்குகிறோம், அவரை உயிரில் தாங்குகிறோம். அதனால இந்த அலங்காரங்கள் சிவவேடம்னு சொல்லி நம்முடைய பாரம்பரியத்திலே வருகின்ற திருமூல வர்க்க வேடம் சிவவேடம்னு சொல்லுவாங்க. சிவத்தில் தன்னை கரைத்து சிவமாகவே வாழ்ந்து சிவவேடம் தாங்குதல்.